கனடா உலகெங்கிலும் உள்ள அகதிகளுக்கு புகலிடம் வழங்கும் ஒரு நாடாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது. ஆனால் சமீப காலமாக அகதி கோருவரின் எண்ணிக்கை வரலாறு காணாத அளவு அதிகரித்துள்ளதால் நாடு ஒரு புதிய மற்றும் சிக்கலான நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளது. குறிப்பாக அகதி கோருவோரை தற்காலிகமாக ஹோட்டல்களில் தங்க வைப்பதற்காக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் கனடா அரசு ஒன்று புள்ளி ஒன்று பில்லியன் டாலருக்கும் அதிகமாக செலவிட்டுள்ளது என்ற செய்தி நாடு தழுவிய அளவில் பெரும் விவாதத்தையும் பொதுமக்களிடையே கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கனடாவின் சொந்த குடிமக்களே கடுமையான வீட்டு நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் ஒரு சூழலில் இந்த பிரம்மாண்ட செலவினம் நியாயமானதா என்ற கேள்வி பரவலாக எழுந்துள்ளது. இந்த நெருக்கடியின் மூல காரணத்தை நாம் ஆராய்ந்தால் அது புகலிட கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கையில் ஏற்பட்ட திடீர் அதிகரிப்பில் தான் உள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் கனடாவில் புகலிடம் கோரியவர்களின் எண்ணிக்கை சுமார் ஐம்பதாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஐந்தாக இருந்தது. ஆனால் இந்த எண்ணிக்கை படிப்படியாக உயர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இது ஒரு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்தை தாண்டும் என்ற புள்ளி விவரங்கள் மதிப்பிடுகின்றன. இந்த எதிர்பாராத வருகையால் குறிப்பாக அதிக மக்கள் தொகை கொண்ட ஒன்டாரியோ மற்றும் கியூபெக் மாகாணங்களில் உள்ள உள்ளூர் தங்குமிடங்கள் மற்றும் அகதிகள் முகாம்கள் முற்றிலுமாக நிரம்பி வழிந்தன. அவர்களுக்கு தங்குவதற்கு இடமளிக்க முடியாத ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்பட்ட போது மத்திய அரசாங்கம் ஒரு தற்காலிக தீர்வாக ஹோட்டல்களை பயன்படுத்த தொடங்கியது. ஆனால் தற்காலிகம் என்று நினைக்கப்பட்ட இந்த திட்டம் இன்று ஒரு நீண்டகால மற்றும் மிகவும் விலையுயர்ந்த திட்டமாக உருவெடுத்துள்ளது. ஆரம்பத்தில் ஹோட்டல்களில் தங்குவதற்காக ஒன்று புள்ளி ஒன்று பில்லியன் செலவழிக்கப்பட்டது என்பது ஒரு பகுதி மட்டுமே. இந்த நெருக்கடியை சமாளிக்க மாகாணங்களுக்கும் நகராட்சிகளுக்கும் உதவுவதற்காக இடைக்கால வீட்டு வசதி உதவி திட்டம் என்ற பெயரில் மத்திய அரசு மேலும் ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்களை வழங்கியுள்ளது. ஆக மொத்தத்தில் பல பில்லியன் டாலர்கள் இந்த தற்காலிக ஏற்பாட்டுக்காக செலவிடப்பட்டுள்ளது. இது அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தில் பெரும் நிதிச்சுமையை ஏற்படுத்தியுள்ளது. ஒருபுறம் மனிதாபிமான அடிப்படையில் அகதிகளை வரவேற்க வேண்டிய கடமை, மறுபுறம் நாட்டின் பொருளாதார நிலைமை என இரண்டையும் சமநிலைப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் அரசு உள்ளது. இந்த செலவினங்களுக்கு எதிராக அரசியல் கட்சிகளிடமிருந்தும் பொதுமக்களிடமிருந்தும் கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளன. எதிர்க்கட்சியான என்டிபி கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஜென்னிக் வான் இந்த அணுகுமுறை நீடிக்க முடியாதது, ஒரு தற்காலிக தீர்வு மட்டுமே என்று கடுமையாக விமர்சித்துள்ளார். அதேபோல கன்சர்வேட்டிவ் கட்சியைச் சேர்ந்த மிஷேல் ரெம்பர் கோனர் சொந்த நாட்டு மக்கள் வீட்டு வசதிக்காக போராடி கொண்டிருக்கும் போது அகதிகளுக்காக பில்லியன் கணக்கில் செலவு செய்வது என்ன நியாயம் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மக்களின் மனநிலையும் இதை பிரதிபலிக்கின்றது. சமூக ஊடகங்களிலும் பொது விவாதங்களிலும் எங்கள் வரிப்பணம் எங்கே போகிறது என்ற கோஷங்கள் வலுப்பெற்று வருகின்றன. பொதுமக்கள் மற்றும் அரசியல்வாதிகளின் அழுத்தத்தை உணர்ந்துள்ள கனடா அரசாங்கம் ஹோட்டல்களை நம்பியிருக்கும் நிலையை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக அறிவித்துள்ளது. புகலிடம் கோருவோரை தங்களின் சொந்த முயற்சியில் சுயாதீனமான வீடுகளை கண்டுபிடிக்குமாறு ஊக்குவிப்பது மற்றும் அதிக நெரிசல் இல்லாத பிற மாகாணங்களுக்கு அவர்களை இடம் மாற்றுவது போன்ற திட்டங்கள் இதில் அடங்கும் என்று கூறப்படுகின்றது. இருப்பினும் இதுவும் ஒரு தற்காலிக தீர்வு மட்டுமே. முடிவில் கனடாவின் அகதிகள் கோட்டல் நெருக்கடி என்பது ஒரு சிக்கலான பிரச்சினை. மனிதாபிமான கடமைகளுக்கும் நாட்டின் உள்நாட்டு பொருளாதார மற்றும் சமூக தேவைகளுக்கும் இடையில் ஒரு மெல்லிய கோட்டில் கனடா பயணிக்கின்றது. இந்த நெருக்கடியை சமாளிக்க குறுகிய கால தீர்வுகளை தாண்டி நீண்டகால திட்டமிடல் அவசியம். மலிவு விலை வீடுகளில் அதிக முதலீடு செய்வது, குடியேற்ற செயல்முறைகளை மேலும் நெறிப்படுத்துவது மற்றும் மாகாணங்களுக்கிடையே சிறந்த ஒத்துழைப்பை உருவாக்குவது போன்ற பலமுனை அணுகுமுறை மூலமே கனடா தனது மனிதாபிமான பண்புகளை தக்க வைத்துக் கொண்டு தனது குடிமக்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடியும் என்று கூறப்படுகின்றது. இது குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். மேலும் இதே போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.